வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஊட்டி சீரிஸோட எபிசோட் 2. எபிசோட் 1 யாராச்சும் பார்க்கல அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காம போய் பார்த்துருங்க. எபிசோட் 1ல பார்த்தீங்கன்னா சென்னை டு ஊட்டி ரீச் பண்ணியிருப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் வழியாக வந்திருப்போம். வரப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் கடந்து அதே மாதிரி எலிஃபென்ட் சைட்டிங்லாம் பார்த்து இந்த டே 1 பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஃபன்னாக போச்சு. இந்த எபிசோட் 2ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊட்டி சரௌண்டிங்கில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய முதுமலை எலிஃபென்ட் கேம்பும் அதே மாதிரி மசினகுடியை தான் இந்த எபிசோடில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மாதிரி நைட் ஸ்டே பார்த்தீங்கன்னா மசினகுடியில் தான் வந்து புக் பண்ணியிருக்கோம். ஊட்டிலேருந்து நாங்கள் கரெக்டாக ஒரு 12 o'clock போல் செக் அவுட் பண்ணிட்டு டுவர்ட்ஸ் மசினகுடி வந்து கிளம்பிட்டோம். ஊட்டிலேருந்து நீங்கள் மசினகுடி ரீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டோட்டலாக 2 ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து ஊட்டி, கூடலூர், முதுமலை, அப்புறம் மசினகுடி. இந்த ரோட் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் பக்கம் வரும். இன்னொரு ரூட்டும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டஸ்ட் ரூட்டு. பட் டூரிஸ்ட் வெஹிக்கிளை இந்த ரூட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா வந்து ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டை நடந்திருக்கு டியூ டு பிரேக் ஃபெயிலியர். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் ரீசனாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப இறக்கமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய ஹேர்பின் பென்ஸ் வந்து கண்டினியூஸாக வர்றதுனால புதுசாக கார் ஓட்டுறவங்க இல்லைன்னா நார்மல் டெரெயின்லேருந்து ஹில்ஸில் ஃபஸ்ட் டைம் வரவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு ஓட்டுறப்ப அந்த பிரேக் ட்ரம்மோ இல்லை டிஸ்க் பேட்ஸோ ரொம்ப ஹீட் ஆகிட்டு பிரேக் ஃபெயிலியர் ஆகிட்டு நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அதனாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊட்டி டு மசினகுடி வரணும்னு நினச்சிங்கன்னா கூடலூர் வந்து தான் வரணும். சப்போஸ் உங்களுக்கு லோக்கலோட கான்டாக்ட் இருக்குது அப்படின்னா அவங்களோட ஹெல்ப் மூலியமாக நீங்கள் கல்லட்டி ரூட்டில் கீழே இறங்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆட்சி தான் பார்த்தீங்கன்னா முதுமலை புலிகள் காப்பகத்தோட ஃபாரஸ்ட் என்ட்ரி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான திங்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபாரஸ்ட், அதோட மசினகுடியில் மட்டும்தான் ஒரு டவுன் இருக்கும். இந்த செக் போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் இருக்குங்க. ஈவினிங் 8 o'clock மேலே உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அதோட மார்னிங் 6 o'clock போல தான் வந்து உங்களுக்கு இந்த செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. இது நல்ல ஒரு திக்கான ஃபாரஸ்ட். ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வைல்ட் அனிமல்ஸை ஸ்பாட் பண்ணலாம். நாங்கள் இந்த ரூட்டில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட்ஸ் பார்த்தோம், டியர்ஸ் பார்த்தோம், எக்கச்சக்கமான மான் தான் இருக்குது இந்த ஃபாரஸ்ட்டில். அதே மாதிரி பைசன் பார்த்தோம். இன்னையோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமலை எலிஃபென்ட் கேம்ப்ல பார்த்தீங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் எலிஃபென்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணுவாங்க. அதாவது வளர்க்குற யானைக்கு. அதை வந்து நம்ம நின்று பார்க்கலாம். ஸோ நாங்கள் ஈவினிங் டைமில் ஃபஸ்ட்டு அதை பார்க்கலான்னு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரூமில் ஹால்ட் ஆகிட்டு நைட்டு குக்கிங் பார்த்தீங்கன்னா நாங்களே பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கோம். அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுவே வேறு லெவல் ஃபன்னாக போச்சு. அதோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு இந்த வீடியோட எண்டிங்கில் வரும். நாங்கள் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கேயும் வந்து காரை பார்க் பண்ணக்கூடாது. சப்போஸ் வைல்டு எலிஃபென்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதை துன்புறுத்தவோ இல்லை அதுக்கு ஃபீட் பண்ணவோ கூடாது. சப்போஸ் அதை நீங்கள் ரூல்ஸை மீறினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைன் போட்டுருவாங்க. அதே மாதிரி ஸ்பீட் லிமிட் வந்து 13 போட்டிருப்பாங்க. அதே ஸ்பீட் லிமிட்டில் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் போகிற வழியில் ஒரு மங்கி வந்து அடிபட்டு இறந்து போச்சு. நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா வந்து முதுமலை எலிஃபென்ட் கேம்பில் வளர்க்கக்கூடிய யானை தான் நின்றுட்டு இருக்கு. ஒவ்வொரு யானைக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோட வீடுலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இருந்தோம். ஏகப்பட்ட யானை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலையும் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. முதுமலை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே கொஞ்சம் ரீச் ஆகிட்டோம் சீக்கிரமாக. சரி ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு ரூம் போய் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திரும்ப வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு தப்பு கணக்கு போட்டு ரூமுக்கு போயிட்டோங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் பார்த்தீங்கன்னா மசினகுடி டவுனு. உங்களுக்கு இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளார ஒரு பெரிய டவுன் அப்படின்னா வந்து மசினகுடி மட்டும்தான். மசினகுடியில் நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு தேவையான திங்ஸ் ஃபுல்லாக இந்த இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மசினகுடியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஜங்ஷனில். நேற்று மிஸ் பண்ணிட்டோம் பிரியாணி சமைக்கிறதுக்கு. அந்த சிலிண்டர்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்தோம்ல, அதெல்லாம் வாங்கிட்டோங்க. எப்படியோ கூடலூரில் கிடச்சிச்சு. 3 சிலிண்டர் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு நைட்டு பிரியாணி தான் ஃபன் பண்ணலாம். கேம்ப் ஃபயர் இல்லைல்ல, கேம்ப் ஃபயர் ஒன்றும் இல்லை.
ஆ அந்த இதுக்கு மெயினாக சொதப்புனது காரணம் இவர் தான்.
நான் எதுவுமே சொதப்பலைங்க, எல்லாமே கரெக்டாக பண்ணேன். இவங்க வந்து வச்சுட்டு வந்தவங்க ரெண்டு பேரும் வெளியே நிற்கிறானுங்க.
அதோட இப்போ வெயிட்டாக ஒன்று பண்ணாரு.
என்ன பண்ண?
நல்லா யானை ஒன்று நல்லா டஸ்கர் இருந்துச்சு. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி 4K எடுக்கிறேன்னு சொல்லி வீடியோவே எடுக்காம சும்மா போனை பிடிச்சிட்டு இருந்தான்.
4K video எடுக்கிறேன்னு ஒருத்தன் வீடியோவே எடுக்காம கேட்டா 4K video
நான்
கேட்டா 4K
எந்த அளவு சிறப்பான வீடியோனா வீடியோவே தெரியல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அந்த யானையை பார்க்குற ஆர்வத்தில் வீடியோ ரெக்கார்ட் பண்ண மட்டும் அதை வச்சு கலாச்சிட்டு வரானுங்க பின்னாடியே 4K 4Kன்னு. எலிஃபென்ட் கேம்ப் பார்த்தீங்கன்னா வந்து 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ வந்து 4:45 ஆகுது. ஸோ ரூம் போயிட்டு செக்இன் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு திரும்ப இதே ரோட்டில் போயிட்டு எலிஃபென்ட்டுக்கு ஃபீட் பண்ணுறதை பார்க்கணும். ரூம் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 800 700 பார்த்தீங்கன்னா அதிகமாக சொன்னாங்க. நான் புக் பண்ணது 3300. பட் அதில் 1000 ருபீஸ் லாஸ் ஆயிடுச்சு.
நேற்று அட்வான்ஸ் கொடுத்து
இன்னைக்கு வந்து
இல்லை, ஒன்னால ட்ரிப்பில் எவ்வளோ லாஸ்ன்னு பாடுறா.
டேய் டேய் கம்முனு போங்க.
இவனால 1400 1500
1500 ரூபா லாஸ்.
நீங்கள் என்ன ஃபைனலாக நாங்கள் புக் பண்ணி இந்த ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம்.
வேணா கேம்ப் ஃபயர் போட்டிருக்கலாம் நேற்று.
ரெசார்ட்டோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக இருந்துச்சு. என்னடா அண்ணன் எங்கேயோ உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. ஃபஸ்ட் அந்த மரம்லாம் மறைச்சிட்டு இருக்க வச்சு அந்த ரூம் இருக்கிறதே தெரில. நாங்கள் போனது வேறு செடான் காரு. அங்கே ஒரு சின்ன ஹட்டு மாதிரி இருந்துச்சு. அது பார்த்தா லைட்டாக சுடுகாடு எஃபெக்ட் கொடுத்ததா. ஒருத்தன் பேய் பயத்தில் இருப்பான் எப்பயுமே. அவன் பார்த்துட்டு கதற ஆரம்பிச்சிட்டான்.
என்ன பக்கத்துல அங்கே பாடுறா சுடுகாடு.
ஆமாண்டா,
ஏ அங்கே பாடுறா சுடுகாடு தாண்டா அது.
டேய் கேளு அவர்கிட்ட சுடுகாடு இருக்கானு.
முன்ன பின்ன செத்தா தான் சுடுகாடு தெரியும் பாக்கி, அது தெரியா போச்சே. நான் என்ன பண்ணுவேன்?
முந்தா நாள் செத்து போனாலே சாந்தி, தூக்கு போட்டு செத்து போன சாந்தி.
சாந்தியா தூக்கு போட்டா.
அது பேர் என்ன அப்புறம்?
எங்கடா ரூம் ஃபர்ஸ்ட்?
ஏய் அது இருக்குடா ரூமு. டேய் லோகேஷ், இவ்வளோ தான்டா டிஸ்டன்ஸு. இதோ இருக்குடா ரோடு, அதில் கூட வந்துருக்கலாம்டா. உடனே ரோடா உள்ளே போட்டான்.
பிஸ்கெட் போட்டு ஃப்ரெண்ட் ஆகணும்.
ஏய் என்னடா டேய், ஆனால் ரூம் புக் பண்ணது நீ தானே, நான் கிடையாது.
அவன் இங்கே பார்த்தான் கண்டென்ட் எடுக்கலான்ட்டு. நான் ஒண்ணு நல்லா தான் இருக்குது உள்ள நல்லா டீப்பா.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு ரெசார்ட் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபாரஸ்ட்டுக்கு மிட்டில் நைட்டு ஃபன்னு வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. ரூமை செக்இன் பண்ணிட்டு சரி ஓகே நம்ம முதுமலை கேம்பு கிளம்பலாம்னு சொல்லிட்டு திரும்ப வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மான் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு இடத்துல டக்குன்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா ரைட் ஹேண்ட் சைடில் அண்ணன் தனியாக நின்று ஏதோ முறிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர் டிஸ்டர்ப் பண்ணாமல் தூரத்தை வந்து பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
சைடில் போடுங்க.
ஐயோ உனக்கு சாதாரண விஷயம் அது, நீ சூத்த முன்னு போ.
போகிறோம் ஓப்பன் இருக்குதுடா.
இந்த ரோட்டில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப சின்னதாக இருக்கும். அதாவது அட் டைமில் 2 கார் போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரோடோட 2 பக்கமும் பள்ளமாக இருக்கும். அனிமல்ஸை பார்த்தா நிறைய பேர் பார்க் பண்ணி நிறுத்திட போகிறாங்க அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 2 பக்கமும் அப்படியே கொஞ்சம் பள்ளமாக தான் அப்படியே தான் விட்டு வச்சிருப்பாங்க. ஸோ உங்களால் காரை பார்க் பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் நின்று பார்த்தாலும் பின்னாடி வரவங்க ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பாங்க. முக்கியமாக ஜீப் ஓட்டுறவங்க. நாங்கள் முதுமலை ரீச் ஆகி சரி போயிட்டு ஃபஸ்ட் டிக்கெட் எடுப்போம்னு சொல்லிட்டாங்க. போய் பார்த்தா அங்கே கொடுக்குற ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட்டு தான். 2 ஆப்ஷனுமே இருக்குது, ஆன்லைன் ஆஃப்லைன். ஆன்லைனில் வரவங்களுக்கு மட்டும் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அவங்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு பேலன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஜீப் சஃபாரியாக இருக்கட்டும், அதுக்கான டிக்கெட்டாக இருக்கட்டும் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நாங்கள் போய் ரீச் பண்ணுறப்ப ஆல்மோஸ்ட் 6 ஆனதுனால அவங்களே பார்த்தீங்கன்னா டிக்கெட் தரல. இங்கேருந்து நீங்கள் நடந்து போகிறதுக்குள்ள எலிஃபென்ட்டோட ஃபீடிங் முடிஞ்சு போயிடும், நீங்கள் பெஸ்ட் நாளைக்கு வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க மொட்டையாக முடிச்சிட்டாங்க. வந்தது வீணா போச்சா. அந்த ரிசப்ஷன் கிட்ட பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு போர்டு ஒன்று வச்சிருந்தாங்க, அனிமல் சைட்டட் பை விசிட்டர்ஸ் அப்படின்னு. நாங்கள் போன டேட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் என்னென்ன அனிமல்ஸை பார்த்தாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இங்கே கவுண்ட் மாதிரி நோட் பண்ணி வைக்கிறாங்க.
இது வந்து டெய்லி பேசிக்ஸில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டைகர் பார்த்துருந்தாங்க போல், அதனால் 1ன்னு போட்டுருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா அனிமல்ஸ்க்கும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ முதுமலையில் அவங்க பண்ணக்கூடிய சார்ஜஸோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்க போர்டு அப்படியே காமிச்சிடுறேன். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். டைமிங்கும் பார்த்துங்க. அதே மாதிரி எவ்வளோ சார்ஜஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக காமிச்சிடுறேன். நீங்கள் வரப்போ பெஸ்ட்டு ஆன்லைன் புக்கிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா திரும்ப ஒருத்தர் வந்து அந்த டைகர் கிட்ட +1ன்னு போட்டார். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் மெயின் ரோட் மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டைகர் ஒன்று பார்த்தாங்களாமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு +1 போட்டார். இதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சு. ஓகே, நாளைக்கு காலையில் எப்படியாவது ஒரு டைகரை பார்த்தணும்னு சொல்லிட்டு ரூமுக்கு கிளம்பி போயிட்டோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா வேற லெவல் டிராஃபிக்குங்க. அந்த டிராஃபிக்லேயும் பார்த்தீங்கன்னா மான் அழகாக அதோட வேலையை பார்த்துட்டு இருந்துச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட ஃபாரஸ்ட் ரெசார்ட்டுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். நைட் டைமில் பாருங்க அதோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
எங்கடா வழி இதுல?
ஏய், இதில் போனார் அவரு, இதில் போனார் அவரு.
இல்ல இல்ல, லெஃப்ட்
இதுல தான்டா போனாரு.
ஐயோ,
ஏய் ஏய், அந்த இடத்துல ஏதோ இருக்குடா. டேய்
யாருமே
எவனோ ஒருத்தன் ஒண்ணு கடிக்கிறான். சீ, ஒண்ணு கடிக்கிறான்.
ஏய், அங்க பாருடா. ஏய், வெள்ளமா ஒரு உருவம் தெரியுதுடா.
இங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு டார்ச் ஒன்று வச்சுருக்காங்க. ஏன்னா ரூம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வைல்டு எலிஃபென்ட்ஸ்லேருந்து டைகர்லேருந்து லெப்பர்லேருந்து எல்லாமே வரும். அதனாலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் தூங்குற வரைக்கும் அவங்க ரூமை சுற்றி டார்ச் அடிச்சு பார்த்துட்டே இருப்பாங்க, ஏதாவது அனிமல்ஸ் வந்திருக்கான்னு. சரி, வந்த வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு குக்கிங்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டோம். இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி, சிக்கன் 65 ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து எக் பொடி மாஸ். இந்த 3 ஐட்டமும் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். எதை வச்சுன்னா நம்மளோட கேம்பிங் ஸ்டவ் வச்சு தான். ஸோ அந்த குக்கிங்கோட ஒரிஜினல் ஆடியோலாம் அப்படியே கேட்டு வாங்களேன். போட்டுருக்கிறேன்.
மெயினான ஆளு பாத்ரூம் இருக்கு.
அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மான் நிற்கிது. இப்போ தான் டார்ச் அடிச்சு காமிச்சாரு. காமிச்சாரு. பட் அந்த மா உங்களுக்கு
இருட்டுனால தெரில,
பேச அப்படியே பேசுகிறேன், அப்படியே பேசுகிறேன்.
இருட்டுனால தெரில. ஸோ
பாப்பா யானை வந்தால் சொல்ல சொல்லியிருக்கோம், சொன்னார்னா பார்க்கலாம். ஆக்சுவலாக இங்கே யானை இருக்குது. அந்த பிக் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த என்ட்ரன்ஸ் கார் நிற்கிது, இங்கே யானை நின்றுச்சு ஒரு டஸ்கரு. இந்த ஸ்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த யானை, இந்த ரமேஷ் கார் நிற்கிதுல்ல, அங்கே இருந்துச்சு யானை.
எங்க? இங்கேவா? இன்னைக்கா?
இன்னைக்கு இல்லை, அந்த ஃபோட்டோவில் இருக்கு.
ஓ,
இதை கட் பண்ணுறாடி. ஸோ மசனக்குடியோட இது சாரி முதுமலை ஜீப் சஃபாரி பார்த்தீங்கன்னா மார்னிங் 6:30 தான் போக போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா டைமிங் தான் நம்ம அது காலையில் 7 மணி கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி போகணும். 4:30 இங்கேருந்து கிளம்பணும். அப்போ தான் வந்து எப்படின்னா ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் மாதிரி தான். கம்பல்சரி எல்லாருக்குமே டிக்கெட் தர மாட்டாங்க. போய் நம்ம டிக்கெட் கிடச்சிச்சின்னா போயிடலாம். ஸோ நாளைக்கு நிறைய வேலை இருக்குது.
பிளாக் டிக்கெட்
ரெண்டு போதுமா?
போதும் போதும்.
இந்த ரெசார்ட்டோட கேர் டேக்கர் இவர் தான்.
நைட் டைம்ல வராதா?
எதுனா புலி சிறுத்தை தான் வரும்.
நைட்லாம் வந்து சிறுத்தை. சிறுத்தைன்னா நைட்டு வந்து அப்படி போகும்.
இங்க வருமா? இங்க
கிட்ட அந்த லைட் எல்லாம் இருக்கிற வராது.
அண்ணா, இந்த புக் இந்த வெப்சைட்ல இங்க ஒரு யானை தந்தத்தோடு நிக்கிற மாதிரி இருக்குல்ல, அது எப்ப நடந்துச்சு?
அதுவும் இல்லை, அது ஏன் அதெல்லாம் நடந்தது? ஏன் உங்களுக்கு இப்போ காட்டுற மாதிரி லேட்டஸ்ட் வீடியோ.
லேட்டஸ்டா? கம்மிங்க கம்மிங்க.
என்ன
லேட்டஸ்ட்னு 2 வாரம் முன்னாடி நான் அன்றைக்கி எடுத்துட்டு வீடியோ எடுத்தனால உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எங்கே இருக்குது சொல்லுங்க.
ஆறே
எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. ஆனா
இதோ இங்க
டேய் காட்டு,
எத்தனை மணின்னு பாருங்க. அது வேணா டச் பண்ணி பாருங்க, டைம் தெரியும்.
ஏய் கத்திய கீழே வை.
இங்கே போடுறா டேய், இந்த இடத்துல நின்றுக்குதுடா.
4:45 டைமு. மழை அப்படியே சிறுத்துன்னு பெஞ்சிருக்குது.
அதான் இங்க.
கிச்சனுக்குல அங்கே நின்றுட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே.
கிச்சன் இருந்து ஏந்திரிச்சு இது பக்கம் வந்துட்டேன்.
ஆ
அப்போ ஒரு ஃபேமிலி இருந்தாங்க, வேலூர்கார ஃபேமிலி லேடிஸ் இருந்தாங்க. அவங்க சமைச்சிருந்தேன்.
ஆ ஆ.
அந்த கதையில் பிடிக்குது ஆனோட ஆனை வந்து அதை தும்பிக்கையை வச்சு அந்த கதையை இப்படி ஆட்டுது.
ஐயோயோ
அந்த லேடி உள்ளே இருந்தா ஐயோ ஆனா ஆனேன்னு சொல்லிட்டு அங்கே. அப்புறம் பார்த்தா ஆனை அங்கிருந்து ரோட்டில் இருக்குது, ரோட்ல இருந்து ஆனை தும்பிக்கை இங்கே இருக்குது.
ஐயோ ஐயோ தரம்.
இதெல்லாம் வந்து இங்கே சாதாரண நடக்கிறது தான்.
ஏய் எதா இருந்தாலும் அந்த பக்கம் ஒரு கண்ணை வைங்கடா.
நாய் தெரியும்ல, நாய் குலைக்காது.
யாரும் கிட்ட வந்தால் வரைக்காது, தூரத்துல இருந்தால் வரைக்கும்.
ஆ
ஓகேச்சா, எதா இருந்தாலும் அந்த பக்கம் ஒரு கண்ணை வச்சிருங்க.
கிட்ட வந்தால் அது சைலண்டாக போய் படுத்துருவோம்.
செம்ம பயம்டா, இருட்டாகுது, ஒன்றும் தெரில.
ஒன்றும் அசையாது, கிட்ட வந்தால் கூட அசையாது.
இங்க வந்தீங்கன்னா டார்ச் லைட்டோட வாங்க.
இது பாருங்க,
அண்ணே நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
இருட்டில் வந்தீங்க யார் எங்க வருதுன்னே தெரியாது.
இந்த அவுட்டரில் கொஞ்சம் லைட் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். பட் டோட்டல் ஃபாரஸ்ட் தான் அது.
3 நாள் முன்னாடி,
என்ன யானையா?
எப்படி நிக்குது பாரு. டார்ச் அடிக்கும் போது ஏதோ இங்க நின்னுக்குதுடா.
3 நாள் முடிஞ்சுங்க, 3 நாள் முன்னாடி.
நான் தயவு செஞ்சு நீ வந்துச்சுன்னா மட்டும் சொல்லிடுங்க.
தெரியுதா என்ன சைஸ் பாருங்க, நல்லா பாருங்க.
டார்ச் அடிச்சு பார்க்கும்போது நிக்குது. அதான் கும்பலா இருக்குது.
டார்ச் அது தெரியுதா?
ஆமாண்ணா தெரியுதுண்ணா தெரியுதுண்ணா.
இங்க இங்க
தந்தெல்லாம் வச்சுனேன்.
கைஸ் இங்கே நின்றுருந்துருக்கு.
3 நாள்
2 வீடியோ காமிச்சாரு மொத்தம். கைஸ் அடுப்பை ஏற்றியாச்சு. கேம்பிங் ஸ்டவ் செகண்ட் டைம் எங்களுக்கு ஹெல்ப் வந்து இந்த வாட்டி. போன வாட்டி ஏன்டா இங்கே பாருங்க, சென்னையில் எப்படி இருக்க வேண்டிய ஆள் புஜினா உரிச்சுன்னுங்களா.
மச்சான் ஒரே நிமிஷம். ஓகேடா.
வை வை ஏதோ ஒன்று சப்போர்ட் வை. எங்களுக்கு என்ன பயம்னா, இங்கே ஏதாவது இப்போ அனிமல்ஸ் வராதான் லைட் இருந்துச்சுன்னா என்னென்னா தக்காளி வெங்காயம் சாப்பிட வந்துச்சுன்னு வச்சுங்க,
திடீர்னு வரும்.
ம்
This is basmati rice.
இந்த நம்ம சமைக்கிறோம்ல, இந்த ஸ்மெல்லுக்கு
ம்
Lokesh, Kishore, Akash, they are preparing biryani
நமக்கு ஏதாவது புட்டு கிடைக்கும்ட்டு அவங்க வருவாங்க,
ம்
here.
திடீர்னு வருவாங்க.
திடீர்னு வரும்.
ஆமாம், அன்னைக்கு இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
They're doing.
ம்
4 நாள் ஆச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்
பக்கத்து இங்கே வந்துருச்சு, இந்த மரத்துக்கிட்ட வந்துருச்சு.
ம் ம்
ஓகேங்களா? அப்படியே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாம் எடுத்துகிட்டு அங்கே போயிட்டோம்.
போயிடணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
அங்கே அவங்கள நம்ம ஓட்டக்கூடாது.
ஓட்ட கூடாது.
அவங்க வந்தாங்கன்னா நம்ம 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 எஸ்கேப் ஆயிடணும்.
சாமான்லாம் தூக்கிட்டு தான் போகணும். எஸ் ஆயிடணும்.
அவன் சாப்பிட்டு போயிடுவாங்க.
ஆமா,
அவங்க காசிங்க இது பார்த்து அவங்க போகிற வழியில நம்ம தான் இருக்கிறோம்.
இந்த மரத்தை வந்து இலையை ஒடிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இங்கேங்க இந்தா இந்தா.
அதான் அதான் புரியுது புரியுது. ஆ
அப்போ என்னாச்சு, உடனே வந்து டார்ச் அடிச்சுட்டு வந்துட்டு எல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிட்டேன்.
ம்
அவங்க வந்தாங்க. அப்புறம் வந்துட்டு அப்படியே மெல்ல போய் அங்கே போய் அப்படியே வந்து அந்த ஆலமரம் இருக்குது அங்கே ஒரு மரம், அந்த இலையை சாப்பிட்டு போயிட்டு அப்படி போயிடுச்சு.
ம் ம் ம்
அந்த சாப்பிடு புட்டு மரம் வந்துட்டு வரும், திடீர்னு வரும்.
அந்த ஸ்மெல்லில் வருது.
நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்காதீங்க, கவனமாக இருங்க.
ம்
நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்காதீங்க, கவனமாக இருங்க.
ம்.
உங்கள மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
ஓகே.
சரிண்ணா சரிண்ணா. இதுதான் எங்களோட மரண வாக்குமூலம்.
9 மணி.
எப்போ வேணால் உள்ளே இறங்குவாங்க இருட்டில் வந்து.
வீடியோல கூட பின்னாடி மாட்டலாம், எங்க நிற்கிறதுன்னு யாருக்குமே தெரியாது.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரணகலத்துலேயும் ஒரு கிளுகிளுப்பாக இருக்கிறோம் நாங்கள்.
திகில் இரவு தான் இன்னைக்கு.
கண்டென்ட் கொடுக்க வந்தானா டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டு பேசலாம் பேசலாம் பேசுடா.
ஒரு நிமிஷம் ப்ரிப்பேர் ஆகிக்கிறேன், ஆஃப் பண்ணு.
I am Kundalakesi, second standard, Avvaiyar ஆரம்ப பாடசாலை. இருப்பா, டிகிரி சொல்ல விட மாட்டேங்கிற.
தம்முண்டி பிடிச்சிக்கோ, தம்முண்டி பிடிச்சிக்கோ. அப்படியே இது பண்ற மாதிரி.
பிரியாணி மசாலா ரெடி.
ஃபர்ஸ்ட் இருந்துடுறா.
வீடு என் வீடியோக்கா நீ வீட்டுக்கு அனுப்புறியா?
நான் போஸ்ட் சும்மா நெட்ல, இது என்னோட வாட்ஸ்அப் இருக்கு.
இங்கே பாருங்க, பிரியாணி மசாலா ரெடி. சிக்கனை மசாலா போட்டு பரட்டியாச்சு. அப்படி இப்படி வந்தோம்னா சிக்கன் 65. இப்போ தான் வீடியோ பார்த்தோம், உங்களுக்கு சொன்னல, இங்கே தான் யானை வந்துச்சான். ஒரு மரண பயத்தில் தான் வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். ரெண்டு பேரை காவலை கூப்பிட்ருக்கோம் இங்கே நின்று பார்க்கறதுக்கு. வந்துருச்சா டப்புனு உள்ளே ஓடிடலாம்.
நாங்கள் குக்கிங் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய மான் நின்றுட்டு இருந்துச்சு. அதோட கண் பார்த்தீங்கன்னா அந்த டார்ச் லைட்டுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆச்சு. எங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் என்னென்னா, யானை ஏதாவது கிளம்பி வந்துட போகுது இந்த ஸ்மெல்லுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு பயத்தோடையே பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சுட்டு இருந்தோம்.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு.
பிரியாணி நாங்கள் சாப்பிடுவோமா இல்லை அவங்க எல்லாம் மிருகம் எங்களை சாப்பிடுவோமான்னு தெரில.
உப்பு கூட கடைசியா போட்டுக்கலாம்.
நம்மளோட யூடியூப் சேனல் ஓனர் வந்து குடிக்க மாட்டாரு.
பயங்கர பயங்கர குளிராக இருக்குது. குளிருக்கு ஒரு ரெட்புல் போட்டிருக்கு. பிரியாணி தம் போட்டாச்சு. போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கும். இன்னும் ஒரு 15 மினிட்ஸ். ஏன்னா குளிர் அதிகமாக இருக்கிறனால தம் வந்து கம்மியாக போட்டால் வேகாது. ஆனால் 20 மினிட்ஸ் டைம் வச்சுருக்கோம். 5 மினிட்ஸ் ஆல்ரெடி ஆயிடுச்சு. தம் உடைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். அதை முடிச்சுட்டு அடுத்தது வந்து முட்டை பொடி மாஸ் பண்ணிட்டு தான் சிக்கன் பக்கோடா போட போகிறோம். முட்டை பொடி ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஓகே, இது பிரியாணி இறக்கி வச்சாச்சு. எப்படிடா இருக்கு?
செம்மையா இருக்கு.
நல்லா ஃப்ரை பண்ணி சூப்பராக எடுத்தாச்சு.
இப்போ இதெல்லாம் ஒன்று அதிகமாக இருந்தா கடைசியாக வச்சு நான்
தரமாக இருக்குது. குளிருக்கு அதுக்கும் நல்லா காரமாக.
ஊற்றிட்டு
இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு பிரியாணி தம் அடிச்சிடலாம். அடுத்து சிக்கன் 65. ஃபைனலி பார்த்தீங்கன்னா குக்கிங் ஆல்மோஸ்ட் ஓவர். ஃபைனல் இது சிக்கன் 65 பக்கோடா கடைசி. இது வெந்துச்சுன்னா பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்றலாம். அது மீதி இருக்க ஒரு 5 முட்டை இருக்குது. அது இது வேக வைக்கலான்னு பார்த்தோம், பட்டு டைம் இல்லை. கேஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட எரிஞ்சிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த எக்கை மட்டும் ஆஃப் ஆயில் போட்டலான்னு விட்டானுங்க. அவங்களாம் அங்கே ஃபன் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. தெரியுதா உங்களுக்கு? அங்கே தான் யானை வரப்போகுது, அங்கேயே உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
பாக்குறீங்களா?
எடு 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 தம்மோட.
ஏய் இங்க ஏய் தீபனே,
அந்த அரிசியில மேல் நோக்கி இருந்துச்சுன்னா செம்மையா வந்துருச்சுன்னு அர்த்தம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
தம்மோட தம்மோட. ஏய் அப்படிலாம் பயப்படாத.
ஈக்குவலா தான் ஊத்துறேன்.
மச்சான் செம்மையா.
ஏய் வேற லெவல்ரா.
மாமே இங்கே பாரு பிரியாணி.
மச்சான் இதான் மச்சான் அரிசி அரிசி
ஏய் வேற லெவல்ரா.
எல்லாம் நெட்டு நிக்குது.
நெட்டு நிக்குது.
அரிசி அரிசி மேல் நோக்கி இருந்தாலே செம்மையா வந்துருக்கும்.
அதுதான் பிரியாணிக்கு நான் வீடியோல பாத்திருக்கேன். வீடியோல நான் பாத்திருக்கேன்.
நெட்டு நிக்குது.
தரம் தரம் நிரந்தரம். மச்சான் கை கொடு கை கொடு வந்துச்சு.
வேற லெவல்ரா.
கிஷோர் பிரியாணி சூப்பர்ரா. பட் ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா தரமாக வந்துச்சு. நானே எதிர்பார்க்கல இந்த மாதிரி பிரியாணி வரும் அப்படின்னு. நான் உண்மையாக கடை ஓப்பன் பண்ண போறேன். பிரியாணி கடை உண்மையாக ஓப்பன் பண்ண போறேங்க பாரு.
வேற லெவல்ரா, சீரியஸா வேற லெவல்ரா.
தம்மு அரிசி எல்லாம் அளவா கரெக்டா போட்டா இப்படிதான் செம்மையா வரும்.
மச்சான் மச்சான் அப்படியே மூடி வை மச்சான்.
ஏய் அதுதான் நான் சொல்றேன். ஏய் மச்சான் அது கலரிடுச்சு கலரிடுச்சு.
ஆறிடுச்சுன்னா அவ்வளவுதான் மச்சான்.
அப்படியே விட்டுரு விட்டுரு விட்டுரு.
எடுத்து
என்ன நம்ம பிரியாணி சாப்பிட்டாரா? எப்படி இருந்துச்சு?
ஏன் சூப்பர்.
சூப்பரா இருந்துச்சா மச்சான்?
வேற லெவல்.
Top notch.
Top notch. ஏய் அக்கா நம்ம பார்ட்னர்ஷிப் சொல்றா.
வேற லெவல்ரா. கிஷோர் பிரியாணி அல்டிமேட்ரா.
ஏப்பா அழுகுற முருகேசா? வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஆ சூப்பர். கடை ஓப்பன் இங்க பாருங்க.
நிறைய பிரியாணி சாப்பிட்ருக்கோம் நாங்கள், ஃபுட்டி தான். ஆனால் இந்த மாதிரி பிரியாணி கிஷோர் செஞ்சு லோகேஷ் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டது ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் வேற லெவல்ல இருக்கு.
எனக்கு இது
இப்போ ஆபாயில் போயிட்டு இருக்கு.
கேட்டா எனக்கு உண்மைதான் கொடுத்துருவேன்.
அதுக்கப்புறமா வீடியோ எதுவும் எடுக்கலை. சரியான குளிர் அப்படிங்கிறதுனால செம டயர்டு வேறு. அப்படியே போய் படுத்துட்டோம். வீடியோ எடுக்கிற மூடே இல்லை அதுக்கப்புறமா. ஆனால் செம்ம சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஸோ மார்னிங் வந்து ஜீப் சஃபாரி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்கிட்டு எல்லாரும். சீக்கிரம்னா ரொம்ப சீக்கிரம் இல்லை, 1 மணி ஆயிடுச்சு. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம முதுமலை ஜீப் சஃபாரி போயிருப்போம். அதில் என்னென்ன ப்ளஸ் இருந்துச்சு, என்னென்ன மைனஸ் இருந்துச்சு, எவ்வளோ நட்டமாச்சு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். ஸோ சி இந்த நெக்ஸ்ட் வீடியோ கைஸ். இந்த வீடியோ ஏதாவது ரீசன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி travel vlog plus automobile updates பார்க்கணும்னு நினச்சினா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா, பாய்.